Welcome friends. முப்பத்தி ரெண்டு வயசான ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட தவறான சவல புத்தியினால ரெண்டு உயிர்கள் போயிருக்கு. அதுவும் எந்தவித பாவமும் அறியாத ரெண்டு பிஞ்சு குழந்தைகளோட உயிர் போயிருக்கு. தவறான வழியில போனோம்னா என்னைக்குமே அது வந்து ஒரு கொலையில தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். தவறான வழியில போறது நம்மள மட்டும் இல்லாம நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட உயிரையும் எடுத்துரும். அந்த மாதிரி ஒரு கேஸை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோக்கு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க சம்பவத்துக்குள்ள போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கர்நாடகா மாநிலம் பெலகாவி அப்படிங்கிற ஒரு சிட்டியில் துணி கடை வச்சிருக்காரு ராகேஷ் அப்படிங்கிற ஒரு நபர். அவரு அவர் துணி கடைக்கு தேவையான துணிகள் எல்லாமே குஜராத்தில் போய் தான் ஹோல்சேலாக எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி அவர் குஜராத்துக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது வழக்கமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு நாள் அவர் கடைக்கு தேவையான துணிகளை எடுக்கிறதுக்காக குஜராத் போயிருக்காங்க. அங்கே அந்த துணிகளை ஹோல்சேலில் வாங்கக்கூடிய ஓனரோட பொண்ணு ரீனா கூட பழக்கம் ஏற்படுது. ரீனாக்கும் ராகேஷும் ரொம்பவே பிடிச்சு போயிடுது. ராகேஷ்க்கும் ரீனாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதனால ராகேஷ் அடிக்கடி அங்கே துணி எடுக்க வரும்போதெல்லாம் இவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறுது. ஒரு நாள் ராகேஷ் ரீனா ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பழக்கத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஓடி போய் தனியாக மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது ரீனாவோட அப்பா அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா ரீனாவோட அப்பா அம்மா கொஞ்சம் பணக்காரங்க. அவங்கள்ட்ட துணி ஹோல்சேலில் வாங்க வந்த ராகேஷ் வந்து தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபம் இருந்திருக்கு. இதனால அவரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே மேஜர் அப்படிங்கிறதுனால போலீஸ்னால இதில் தலையிட முடியல. இப்படி இவங்க கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கர்நாடகா மாநிலம் பெலகாவியில் இருக்க ஒரு சிட்டியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷமாக இவங்களோட லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடைப்பட்ட காலங்களில் ராகேஷ் ரீனாக்கு ரெண்டு அழகான குழந்தைகள் பிறந்திருக்காங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைகள் இருந்திருக்காங்க. மூத்ததா பதிமூணு வயசு பையனான ஆதித்யா, ரெண்டாவது சாகித்யா அப்படிங்கிற அஞ்சு வயசு பொண்ணு. இப்படியே இவங்களோட லைஃப் எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்திருக்கு. ராகேஷ் துணி கடையில் வேலை பார்க்கறதுனால அடிக்கடி வெளியே போயிடுவாங்க. அவர் கடைக்கு தேவையான துணிகளை ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்தில் போய் எடுத்துட்டு வரதுக்காக அடிக்கடி வீட்டில இருந்து வெளியே போயிடுவாங்க. அதே மாதிரி காலையில் வீட்டில இருந்து போனார்னா லேட் நைட் தான் வீட்டுக்கு வருவாங்க. தன்னோட ஒய்ஃப் குழந்தைகளுக்காக ஒரு நாளைக்கு காலையில இருந்து நைட்டு வரையும் உழைக்கிறாரு ராகேஷ். அந்த மாதிரி டைம்ல தான் ராகேஷ் வீட்டு பக்கத்துல இருபத்தி மூணு வயதான ஒரு இளைஞர் குடி வரதை ரீனா பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது தான் ரீனாவோட மனசே மாற ஆரம்பிக்குது. அப்ப இருந்து தான் ரீனாவோட புத்தியே மாற ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய பெயர் பிரவீன் சுப்பிரமணி பட். அவரு தான் பக்கத்து வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க. அவருக்கு இருபத்தி மூணு வயதாகுது. பக்கத்துல இருக்க காலேஜில் சிஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரு பார்க்கறதுக்கு நல்லா ஹைட்டா இருக்கிறதுனால ரீனாக்கு வந்து அவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது.
இதனால அவர் வெளியே வந்து உட்காந்து படிக்கும் போதெல்லாம் இவங்க ஃபோன் எடுத்துக்கிட்டு பேசுற மாதிரி அவங்கள லுக் விட ஆரம்பிச்சிருக்காங்க. இதையே வழக்கமா அவங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க. பிரவீன் எப்பெல்லாம் புக் எடுத்துட்டு வெளியே வந்து படிக்கிறாங்களோ அப்பெல்லாம் இவங்க ஃபோன் பேசுற மாதிரி வெளியே வந்து பிரவீனை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பிரவீன் சுப்பிரமணி ஒரு நாள் நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவரும் அவங்கள பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு மாசம் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் பிரவீன் சுப்பிரமணி அந்த ரீனா அப்படிங்கிற பொண்ணுகிட்ட ஹாய் சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல ரீனாக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு அழகான குழந்தைகள் இருக்காங்க. அப்படி இருந்தும் அவங்க பக்கத்து வீட்டுக்காரரான இருபத்தி மூணு வயதான பிரவீன் சுப்பிரமணி மேல அவங்களுக்கு காதல் ஏற்படுது. அதுக்கப்புறம் பிரவீன் சுப்பிரமணி ரீனாக்கு ஹாய் சொல்றாங்க. அதே மாதிரி ரீனாவும் ஹாய் சொல்றாங்க. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரீனாவோட கணவர் காலையில போயிட்டாருன்னா லேட் நைட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுல எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. நாள் போக்குல இதுவே வந்து ஒரு கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. ஒரு நாள் பிரவீன் சுப்பிரமணி அவங்க வீட்டில இருந்து ரீனா கிட்ட அவங்களோட ஃபோன் நம்பரை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரீனாவும் ஒரு துண்டு சீட்ல ஒரு ஃபோன் நம்பரை எழுதி அவங்கக்கிட்ட தூக்கி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரவீன் அவங்களுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபோனில் பேசும்போது ரீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு என்னோட கணவர் வீட்டில் இல்லை, அவர் துணி எடுக்கிறதுக்காக வெளியூர் போறதா சொல்லியிருக்காங்க. அவர் திரும்ப வரத்துக்கு மூணு நாள் ஆகும். அதனால இன்னைக்கு என்னோட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. அப்படின்னு சொன்னோன்னே பிரவீனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஆகுது. கூடவே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட வீட்டு பால்கனியிலிருந்து நான் ஒரு கயிறை தூக்கி போடுறேன். அந்த கயிறை பிடிச்சி யாருக்கும் தெரியாத மாதிரி எங்களோட வீட்டுக்குள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரீனா சொல்லியிருக்காங்க. அதன்படி பிரவீனும் அங்கே போய் நிற்கிறாங்க. ரீனா கயிறை தூக்கி போடுறாங்க. அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே பிரவீன் பால்கனி வழியாக ரீனாவோட வீட்டுக்குள்ளேயும் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு மாசமா அந்த கயிறு வழியாவே ரீனாவோட வீட்டுக்கு வந்துட்டு அவங்க கூட உறவு வச்சுக்கிட்டு திரும்பவும் போயிடுவாங்க. இதுவே வழக்கமா இருந்திருக்கு. இந்த மாதிரி இவர் கயிறு வழியா அந்த வீட்டுக்கு போயிட்டு வரதை அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள பார்த்துருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு தவறான உறவு இருக்கு அப்படிங்கிறது அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இந்த காரணத்தினால பிரவீன் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதனால நம்மளோட படிப்பு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் ரீனா கூட பழகுறது, உறவு வச்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால அதையும் அவர்னால விட முடியல. இந்த மாதிரி ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் தொடர்ந்து ரீனாவோட வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு பிரவீன். இந்த மாதிரி இவங்களோட பழக்கம் ஒரு வருஷம் போகுது. ஒரு வருஷமா ரீனா அவங்க கணவருக்கு தெரியாம பிரவீன் கூட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இது அவங்க கணவர் ராகேஷ்க்கு தெரியாது. இப்படியே அவங்களோட கணவருக்கு தெரியாம சீக்கிரட்டா இவங்களோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ராகேஷை சுத்தமா மறந்துடுறாங்க ரீனா. அடிக்கடி பிரவீனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே பிரவீனுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா கூட விடாம வீட்டுக்கு வான்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க ரீனா. கூடவே காலேஜுக்கு போனா கூட தொடர்ந்து ரீனா கிட்ட இருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு மட்டும் எப்படியும் ரீனா அவங்களுக்கு பதினஞ்சு தடவை கால் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரீனா வந்து அவங்கள டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறது பிரவீனுக்கு நல்லாவே புரியுது. இதனால அவங்கள்ட்ட இருந்து பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. ஒரு நாள் ரீனா வீட்டுக்கு போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் படிக்கணும், நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளும் இருக்கிற உறவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆனா இதுக்கு ரீனா முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ காலேஜில் வேற யாரையாவது பார்த்துருப்ப, அதனால தான் என்னை கழட்டி விடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கூடவே நீ என்னை விட்டு பிரிஞ்சு போனால் என்னால் இருக்க முடியாது, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நினைக்கும் போதெல்லாம் நீ என் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் பிரவீன் விடாமல் நான் பக்கத்துல இருந்து காலி பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ரீனாக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் பிரவீனை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மட்டும் நான் சொல்லாமல் நீ வீட்டை காலி பண்ணிட்டு போனீன்னா எனக்கு நீ செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிடுவேன். என்னோட ஹஸ்பண்ட், உன்னோட வீட்டு ஓனர், உங்கள் அப்பா அம்மா, மேலும் போலீஸ்கிட்ட கூட சொல்லி உன்னை உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பிரவீன் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை ரீனாவை விட்டு பிரிஞ்சிட்டோம்னா நம்ம போலீஸில் மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் அவருக்கு இருக்குது. இருந்தாலும் ரீனாவோட டார்ச்சரை தாங்கிக்கிட்டு அவரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிரவீனுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. அப்போ கூட ரீனா விடாமல் தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு கால் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ பிரவீன் எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு என்னால் வர முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ரீனா விடாமல் கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதனால கோவத்தின் உச்சிக்கே போன பிரவீன் இவங்களை கொலை பண்ணிடலாம், இதை விட்டால் வேற வழியே இல்லை, நம்மளாலையும் நம்ம படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, இப்படி நம்ம தவறான உறவு வச்சுக்கிறது நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் நம்மளை கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எண்ணம் அவர் மனசுக்குள்ளே வருது. இதனால ரீனாவை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு சரியா ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு ராகேஷ் வீட்டில் இல்லை. அன்னைக்கு துணி எடுக்கிற விஷயமா அவர் வெளியே போயிட்டாங்க. அன்னைக்கு ரீனா பிரவீனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்போ பிரவீனுக்கு இவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. இருந்தாலும் இன்னைக்கு இவங்க கூட உறவு வச்சுக்கிட்டு இவங்களை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டில் இருக்க ஒரு சின்ன கத்தி எடுத்துக்கிட்டு அந்த பால்கனி வழியாக கயிறை பிடிச்சி ரீனாவோட வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அப்போ காலையில் பதினொன்றரை மணி இருக்கும். அப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து உறவு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாலு மணி வரையும் பிரவீன் ரீனா வீட்டில் தான் இருந்திருக்காங்க. நாலு மணிக்கு கிளம்பி திரும்பவும் தன்னோட வீட்டுக்கு போயிருக்காரு பிரவீன். அப்படி அவர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நைட்டு பதினோரு மணிக்கு ரீனா திரும்பவும் கால் பண்ணியிருக்காங்க. திரும்பவும் கால் பண்ணி நைட்டு வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டோன்னே பிரவீனுக்கு உச்சக்கட்ட கோபம் வந்திருக்கு. இதனால் அந்த கயிறை பிடிச்சி திரும்பவும் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ரீனா ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. கூடவே சோஃபாவில் ரீனாவோட ரெண்டு குழந்தைகளும் தூங்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே போன பிரவீன் திடீர்னு ரீனாவோட கழுத்தை அறுத்துடுறாங்க. அப்போ ரீனா வலியால் துடி துடிச்சு அங்கேயே இறந்து போயிடுறாங்க. அப்படி ரீனா வலியால துடிக்கும் போது அங்கே தூங்கிட்டு இருந்த ரெண்டு குழந்தைகளுமே முழிச்சிடுறாங்க. பிரவீன் கையில கத்தியோட நிக்கிறத ரெண்டு குழந்தைகளுமே பார்த்துடுறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது மூத்த பையனான ஆதித்யாவுக்கு பதிமூணு வயசு ஆகுது. ரெண்டாவது சின்ன பொண்ணு சாகித்யாவுக்கு அஞ்சு வயசு ஆகுது. இதோட போகாம பிரவீன் அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளையும் கொலை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கொலையை பார்த்துட்டாங்க, வெளியே சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால அந்த குழந்தைகளையுமே கொலை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதன்படி அந்த ரெண்டு குழந்தைகளையும் பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போய் வாளியில தண்ணியை ஃபுல்லாக நிரப்பி அந்த ரெண்டு குழந்தைகளையும் தலைகீழாக வாளியில முக்கி கொலை பண்ணியிருக்காரு.
மூச்சு விட முடியாம தண்ணியில முக்கியே கொலை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எந்தவித பாவமும் அறியாத ரெண்டு பிஞ்சு குழந்தைகளோட உயிரை எடுத்திருக்காரு பிரவீன். இதுக்கப்புறம் ரீனா ரெண்டு குழந்தைங்க எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டு அந்த கயிறை பிடிச்சி திரும்பவும் அவரோட வீட்டுக்கு போய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்ப ராகேஷோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ராகேஷ் கொஞ்சம் துணி இவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. இதனால வீட்டில் போய் பணம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராகேஷ் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் வீட்டுக்கே வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரமாக காலிங் பெல் அழுத்தினாலும் வீட்டில இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. யாருமே வந்து கதவை திறக்கல. கூடவே ரீனாவோட ஃபோனுக்கு ட்ரை பண்றாங்க. உள்ள ரிங் அடிக்கிற சத்தம் கேட்குது. ஆனால் யாருமே வந்து கதவை திறக்கல. எந்தவித பதிலுமே இல்லை. இதனால உடனடியாக ராகேஷ்க்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்ப ராகேஷ் பயந்து போய் நீ கதவை உடைச்சிட்டு உள்ள என்ன நடந்திருக்குன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன்படி ராகேஷோட ஃப்ரெண்டும் கதவை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கும்போது ஹாலில் சோபாவில் ரீனா கொடூரமாக கொலை பண்ணப்பட்டு கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் ரெண்டு பிஞ்சு குழந்தைகள் தண்ணியில் மூழ்கடிக்கப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்தோன்னா உடனடியாக ராகேஷ்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதே சமயம் பெலகாவி போலீஸ்க்குமே தகவல் போகுது. ராகேஷ் அதிர்ச்சி அடைஞ்சு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. உடனடியாக போலீஸும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ போலீஸ் முதற்கட்ட இன்வெஸ்டிகேஷனில் பால்கனியில் பார்க்கும்போது அங்கே ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கு. இந்த கயிறு வழியாக திருடர்கள் வீட்டுக்குள்ளே வந்து தான் திருடர்கள் திருடிட்டு போகும்போது இவங்க மூணு பேர்த்தையும் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் மூன்று உடல்களையும் மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் பக்கத்து வீட்டுக்காரரான பிரவீன் அப்படிங்கிற ஒருத்தர் கூட ரீனாக்கு பழக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கயிறு வழியாக பிரவீன் தான் அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க அப்படிங்கிறதையும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் பிரவீனை பிடிச்சி விசாரணை பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் பிரவீன் எதுவுமே தெரியாது அப்படின்னு தான் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் போலீஸோட கிடுக்குப்பிடி விசாரணையில் நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு பிரவீன். நான் ரீனாவை விட்டு பிரிஞ்சு போயிடலாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனால் என்னை ரீனா விடாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காரணத்தினால தான் ரீனாவை கொலை பண்ணிட்டேன். அந்த கொலையை அந்த ரெண்டு குழந்தைகளும் பார்த்துட்டாங்க. அதனால தான் குழந்தைகளையும் கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறத போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு பிரவீன். இதை கேட்டு போலீஸே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. எந்தவித பாவமும் அறியாத அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளோட உயிர் போயிருக்கு. ரீனாவோட ஒரு தவறான எண்ணத்தினால அவங்க ரெண்டு குழந்தைகளோட உயிருமே போயிருக்கு. இதுக்கப்புறம் பிரவீனை கைது பண்ணி போலீஸ் அவரை கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. இந்த கேஸை விசாரிச்ச கோர்ட் பிரவீனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரவீன் கைதாகி சிறைக்கு போனதுல இருந்து அவங்க அப்பா அம்மா சிறையில போய் பிரவீனை பார்க்கவே இல்லை. ரெண்டு பிஞ்சு குழந்தைகளை கொன்னவன் என்னோட பையனாவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரவீனை பார்க்க மறுத்துட்டாங்க. பிரவீன் வீட்டை காலி பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போதே ரீனா விட்டுருந்தாங்கன்னா ரீனாவோட உயிர் மட்டும் இல்லாம ரெண்டு குழந்தைகளோட உயிருமே தப்பிச்சிருக்கும். இவங்க பண்ண டார்ச்சர்னால இவங்களோட உயிர் மட்டும் இல்லாம எந்தவித பாவமும் அறியாத அந்த ரெண்டு குழந்தைகளோட உயிருமே போயிருக்கு. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.